தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நவம்பர் 27 சரியாக 7 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு இன்ஃபர்மேஷன்ஸை ஷேர் பண்ணலாம். நாம் கடந்த சில நாட்களாக எதிர்பார்த்து வந்த இந்த புயல் சின்னம், அதாவது சென்யார் என பெயர் அமைக்கும் என்று எதிர்பார்க்க பார்த்த நிலையில் பல்வேறு நிகழ்வுகள் வங்கக்கடலில் உருவான நிகழ்வுகள் என்பது நம்ம அந்த தெற்கு அந்தமான் கரை பகுதிகளிலிருந்து நமக்கு வந்து பல்வேறு நிகழ்வுகள் ஒன்றிணைந்து இலங்கையை ஒட்டி தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் குமரிக்கடலில் நிலவி வந்த அந்த தாழ்வு பகுதியே தாழ்வு மண்டலமாக உருப்பெற்று, அதாவது காலை அறிக்கையில் நம்ம அறிவித்திருந்தோம், தாழ்வு மண்டலம் என்ற நிலையை அடைந்த பிறகு மதியத்திற்கு பிறகாக அது ஒரு புயலாக உருவெடுத்திருந்தது. அதற்கு முந்தைய காலகட்டங்களில் இந்த புயல் சின்னமாக உருவாயிருந்துச்சுன்னா இதுக்கு சென்யார் என பெயரிடப்பட்டிருக்கலாம். அது வந்து அதற்கு முன்னதாகவே அங்கே தாய்லாந்து வளைகுடா பகுதிகளில் நிலவி வந்த அந்த சுழற்சியே அது டிப்ரெஷன் என்ற லெவலில் அடைஞ்சு பெயரளவுக்கு புயல் என்ற ஒரு சென்யார் என பெயர் பெற்று அது வந்து தற்பொழுது இந்தோனேசியாவையும் கடந்து அது தென்சீன கடல் நிகழ்வோடு இணைய பெறக்கூடிய ஒரு வலுவிழக்க பெற்று அந்த காற்று திசையெல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக இலங்கை ஊடாகவே தற்பொழுது இப்போ நான் பதிவு பண்ணக்கூடிய நேரத்திலலாம் பார்த்தீங்கன்னா இந்த புயல் சின்னமானது மதியத்திற்கு வேலையாகவே உருவாகிவிட்டது. Ditwah என பெயரிடப்படுகின்ற இந்த புயலானது இலங்கை ஊடாக பயணித்துக் கொண்டே இலங்கை கரை ஒட்டியே அமைந்து கொண்டு வட இலங்கையை தொட்டு அப்படியே தமிழக கரை நோக்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது மழைப்பொழிவானது டெல்டா முதல் சென்னை வரைக்கும் இருக்கக்கூடிய கடற்பரப்பு, அதாவது கடலோரத்தை ஒட்டிய மாவட்டங்களும் சரி கடலோர மாவட்டங்களுக்கு நாம் கடந்த சில தினங்களாகவே நம்ம வந்து அதீத மழை எச்சரிக்கை, கண்டிப்பாக கனமழை எச்சரிக்கை அப்படின்ற மாதிரி கொடுத்து வந்த இந்த சூழ்நிலையில் மழைப்பொழிவை டெல்டாவின் சில பகுதிகளிலையும் தென்கடலோரத்தின் பகுதிகளிலையும் இதனுடைய தாக்கமானது தென்பட தொடங்கியிருக்கும். கண்டிப்பாக வட இலங்கை பகுதிகளில் பல்வேறு இடங்களில் கனமழை பகுதியை ஆக உருப்பெற்று அந்த காற்றோடு கூடிய கனமழையாக இருந்தாலும் இந்த நிகழ்வு தற்பொழுது மெல்ல மெல்ல வடக்கு நோக்கி முன்னேறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது இன்று நள்ளிரவே கடலோர பகுதிகளில் சில இடங்களில் மழைப்பொழிவு தொடங்கினாலும் நாளைக்கும் இது அப்படியே கடலோரத்தின் பகுதிகளில் நீடிக்கப்பெற்று இந்த நிகழ்வு முன்னேற்றத்தை பொறுத்து அவ்வப்பொழுது மழைப்பொழிவு நேரங்கள் மாறுபடக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இது அப்படியே டெல்டாவின் முனை பகுதிகளான வேதாரண்யம் பகுதிகள், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, இப்படி அப்படியே வடக்கு காரைக்கால், கடலூர், புதுச்சேரி போன்ற மாவட்டங்களுக்கு அடுத்தடுத்த மணி நேரங்களில் இந்த மழைப்பொழிவை தொடுத்து கொண்டே அதன் தொடர்ச்சியாக உட்புற மாவட்டங்களான தஞ்சை, திருவாரூர் போன்ற மாவட்டங்களுக்கும் கடும் மழைப்பொழிவாக அமையப்பெற்று இந்த நிகழ்வு முன்னேறி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். படிப்படியாக 28, 29, 30 தேதி காலகட்டங்கள் எல்லாம் வடகடலோரம் வரைக்குமே எட்டி பிடித்து அது மழைப்பொழிவு கொடுக்கும் அமைப்பாக கனமழை, அதிகனமழை சில இடங்களில் பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பும் இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல தமிழகம் ஊடாக பயணிக்கும் பொழுது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த நிகழ்வு தீவிரம் அடையும் பட்சத்தில் அது வடக்கு நோக்கி முன்னேற பார்க்கும், அது தீவிரம் அடையாமல் அது தெற்கு நோக்கி தள்ளப்படும் என்று நம்ம சொன்ன அடிப்படையில் வெப்ப நீரோட்டத்தை பிடித்து கொண்டு வரக்கூடிய இந்த ஒரு நிகழ்வானது இது அப்படியே டெல்டாவை ஒட்டிய பகுதி வரும்பொழுது அங்கே வீக் செக்ஷனாக இருக்குது அந்த நீரோட்ட பகுதி. அப்போ அந்த இடத்துல வலு குறைவது போன்ற ஒரு அமைப்பாக காட்டக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. இது அடுத்து வரக்கூடிய ஒரு மூன்று தினங்களில் வெப்பம் கிடைக்கப்பெற்று அந்த இடத்துல வலுவான நீரோட்டமாக அமையப்பெறும் பட்சத்தில் புயல் தீவிரம் அடைவதற்கான வாய்ப்பு இருந்தாலும் ஆந்திர கரையோரம் வரைக்குமே, அதாவது தெற்கு ஆந்திர பகுதியை ஒட்டிய வட தமிழகம் வரைக்கும் தான் அதுக்கான அந்த எப்படி சொல்கிறது, அது தீவிரத்தன்மையான ஒரு நீரோட்ட பாதையாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இது அங்கே வரைக்கும் போயிட்டு உயரழுத்தங்களின் தாக்கத்தினால் முற்படுகின்ற ஒரு சூழ்நிலையில் வடக்கு நோக்கி முன்னேற பார்த்தாலும் அது தெற்கு நோக்கியே அது உள்ளே பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து வடமேற்கு திசையாக, மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து தமிழகத்தின் ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இல்லை அப்படின்னா இதற்கு ஒரு வாய்ப்பாகவும் நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது அந்த கடற்கரை பகுதிகளிலே ஒட்டி ஒரு சுழற்சியாக நிலவு பெற்று அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அமையும் தான் அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்னு சொன்னோம். கண்டிப்பாக தமிழகத்தின் ஊடாக வட தமிழகம், டெல்டா முதல் வட தமிழகம் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலை புதுச்சேரிக்கு அருகாமையிலே இந்த நிகழ்வு கரையேற பெற்று அதீத மழைப்பொழிவும் சில இடங்களில் பதிவு, அதாவது டெல்டா முதல் சென்னை இடைப்பட்ட கடலோர பகுதிகளில் அதீத மழைப்பொழிவு கொடுத்து கொண்டே அடுத்தடுத்த சில மணி நேரங்களிலும் வட உள்புற மாவட்டங்களான கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வரைக்குமே சென்று கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு ஏற்படுத்தும் அமைப்பாக இது உள் மாவட்டங்களிலும் சென்று மழைப்பொழிவை கொடுக்கும். படிப்படியாக வடக்கு நோக்கி முன்னேறக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும் பொழுது தென் கடலோரத்தின் பகுதிகளிலும் சரி, தென் மாவட்டங்களில் சில இடங்களில் கொடுக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவானது படிப்படியாக வடக்கு நோக்கி செல்லக்கூடிய தருணத்தால் மழைப்பொழிவு குறைந்து கொண்டே வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இப்பொழுது தற்பொழுது கூட இப்போ நான் இந்த அறிக்கையை கொடுக்கக்கூடிய சில மணி நேரங்களிலே பார்த்தீங்கன்னா டெல்டாவின் சில பகுதிகளிலையும் தென் மாவட்டங்கள், தென் கடலோரத்தின் பகுதிகளில் ஒட்டிய பகுதிகளில் சில இடங்களில் ராமநாதபுரம் மாவட்டத்தின் மண்டபம் போன்ற பகுதிகளிலையும் இன்னும் ராமநாதபுரத்தின் அடுத்தடுத்த மணி நேரங்கள் உட்புற மாவட்டங்களிலும் மழைப்பொழிவு ஏற்படுத்துவதற்கான ஒரு சாதக சூழ்நிலை தென்படுகிறது. இது அப்படியே இந்த நிகழ்வு முன்னேறி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை தமிழகத்தின் பிற பகுதிகளிலே மழைப்பொழிவு ஆங்காங்கே பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். Ditwah புயலானது பேரளவுக்கு இதுவும் ஒரு புயலாக இருந்தாலும் நம்மளுடைய இது நம்ம என்ன சொல்லியிருக்கோம், தீவிரத்தன்மையாக இருக்காதுன்றத ஒரு அடிப்படையை நம்ம கொண்டிருந்தோம். அது பார்ப்போம் எந்த அளவுக்கு தீவிரம் அடைய போகுதுன்ற. தீவிரமடைந்து வந்தால் அது காற்றுடன் கூடிய கனமழையாக இது மழை தரும் புயலாக நம்ம எதிர்பார்த்த ஒரு சூழ்நிலை சொல்லலாம். மழை நல்லா தெற்கு நீராவி காற்றை கொண்டு வந்து குவிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு என்பதால் மழை பொழிவு கண்டிப்பாக அப்படியே படிப்படியாக கடலோரத்தை ஒட்டியுள்ள கடலூர் மாவட்டங்களும் சரி, அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களையும், திருவண்ணாமலை மாவட்டம் போன்ற மாவட்டங்களையும், விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள், இப்படி வட உள் மாவட்டங்களான வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், காஞ்சிபுரம் மாவட்டத்தின் பகுதிகளிலையும் சரி, திருவள்ளூர், சென்னை போன்ற கடலோர மாவட்டங்களையும் பகுதிகளிலும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து நல்ல அப்படியே தெற்காந்திர பகுதிகளுக்கு முன்னேறி கொண்டு மழைப்பொழிவை அங்கேயும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதனை தொடர்ச்சியாக அது கரையேறிய பின்பு தெற்கு காற்றின் உள்ளீட்டின் காரணமாக மழைப்பொழிவும் அவ்வப்பொழுது சில மணி நேரங்கள் ஆங்காங்கே ஏற்படுவதற்கான ஒரு மாலைக்கு பின்பாக இடிமலையாக ஆங்காங்கே ஏற்படுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது எந்த அளவுக்கு தெற்கு காற்றின் உள்ளீடும் கிழக்கு காற்றின் மேற்காற்று சந்திப்பின் ஏற்படுத்தப் போகிறது என்று அது அடுத்தடுத்த வானிலை அப்டேட்ஸ் நம்ம கண்டிப்பாக கொடுப்போம். வானிலை ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் உடனுக்குடன் அறிவிக்கின்றேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.